Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு விஷயம், அது மறுபடியும் டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு பாயிண்ட்டாக டெய்லியும் ஆட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இதுக்கு பின்னாடி, இந்த கொலைக்கு பின்னாடி ஒருவன் மட்டும் இல்லை, அவனுக்கு பின்னாடி ஒரு கேங்கே இருக்குது அப்படிங்கிறக்கான எவிடன்ஸ் வந்துட்டு டே பை டே ஸ்ட்ராங் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 பாயிண்ட் வந்து நான் சொல்லுவேங்க. அந்த 6 பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்குங்க. கேட்டதுக்கப்புறம் இந்த கொலை எதுக்காக நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. இந்த தகவல் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த விஷயம் ஒரு போன வாரத்தில் நடந்த விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா இல்லைங்க. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒரு கேம்பஸில் இந்த மாதிரி கொலைகள் நடந்துட்டு வந்துட்டு தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 2001 ஒரு 4th year படிக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஒரு பையன் அவனோட ரூமில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கான். கேட்டால் தற்கொலை அப்படிங்கிற ஒரு பிம்பம் போட்டு அதை மூடி மறைச்சிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி ஆக்டிவ் யூசர்ஸ் இன்டர்நெட்டில் இல்லாத காரணத்தினால செய்திகளில் ஊடகங்களில் எந்த ஒரு விஷயமும் வெளியே வராமல் ஜஸ்ட் ஒரு ஆர்டிக்கலாக மட்டும் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கல் நம்ம படிக்கிறப்ப என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த கேம்பஸில், அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆடிட்டோரியம், அந்த பொண்ணு இறந்தாங்க இல்லையா, அந்த ஆடிட்டோரியம், தென் அந்த காலேஜோட ரூம்ஸ், ஹாஸ்டல் ரூம்ஸில் ப்ளூ ஃபிலிம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட ஹையர் அஃபீஷியல்ஸ் அண்டு கவர்மெண்ட்டில் இருக்கிற ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே லிங்க் ஆனதுனால யாருமே இதை வந்து தட்டி கேட்கல. இந்த பையன் எதனால் தட்டி கேட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆக்டர்ஸ், அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ஆக்டர்ஸ் யாராவது வரல அப்படிங்கிறப்ப இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வச்சுருப்பாங்க பார்த்தியா பாடிங்க. ஸோ அந்த பாடிஸில் எதாவது ஒன்றை எடுத்து அந்த ஷூட்டுக்கு பயன்படுத்திட்டு தென் மாஃப் பண்ணி அந்த ஃபேஸை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு இதுக்கு எதிராக அந்த பையன் ஷவுட் அவுட் பண்ணங்காட்டி அவனோட கதையை முடித்து இதை சூசைட் அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்கு கொண்டு வந்துட்டான். இது எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா இந்த ஆர்டிக்கலில் தெளிவாக போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சூசைட் அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் 2-3 மாதத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு, இல்லை என் பையன் வந்து அப்படி பண்ணக்கூடிய பையன் இல்லை, இவனோட கொலை, அதாவது தற்கொலைக்கு பின்னாடி என்னமோ ஒன்று இருக்குது, இது தற்கொலை இல்லை கொலை அப்படின்னு சொல்லி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிக்கிறப்ப இந்த ஒரு ஃபிலிம் ஷூட் பண்ணுற விஷயம் எல்லாமே வெளியே வருது. ஸோ அதையும் மூடி மறைச்சிடுறாங்க. சரிங்களா? இது 2001. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழித்து ஒரு பொண்ணு இப்படி இறக்குறா, கேட்டால் சூசைட். அதுக்கப்புறம் அந்த காலேஜில் ஒர்க் பண்ண ஒரு ப்ரொஃபஸர் டீகம்போஸ் ஆனது, அதாவது அவரோட உடம்பு வந்து அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கொரோனா வந்துச்சு இல்லையா, அப்போ வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ண ஒரு டாக்டர், லேடி டாக்டர், 3வது மாடியிலேருந்து குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் எப்படி வெளியே வருது அப்படின்னா, இப்போ அதே ஹாஸ்பிட்டலில் சீனியர் டாக்டர்ஸ், அதாவது 2001 அந்த இறந்தான் பார்த்தீங்களா, அந்த பையன் கூட ஒர்க் பண்ணாங்க, சாரி அந்த பையன் கூட படித்தவங்க இப்போ சீனியர் டாக்டர்ஸாக அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, அந்த காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த இன்சிடென்ட் மூலமாக ஷவுட் அவுட் பண்ணியிருக்காங்க, வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்டில் செக்யூரிட்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, ஹெல்த் கேர் செக்யூரிட்டி, அதாவது வந்து செக்ரட்டரி, சரிங்களா. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அந்த பொண்ணோட உடம்புல இருந்து 150 mg, அதாவது 150 மில்லிகிராம் ஸ்பெர்ம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, இருந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு மனிதரால் செய்யக்கூடிய விஷயம் இல்லை, 3-4 பேர் வந்து இந்த இன்சிடென்ட்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. இவரை தொடர்ந்து அந்த காலேஜில் ஒர்க் பண்ண ஹெச்ஓடி, சரிங்களா, இப்போ கரண்ட்டாக ஹெச்ஓடியாக இருக்க ப்ரொஃபஸர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பொண்ணு வீட்டில் இருந்த நேரத்தை விட ஹாஸ்பிட்டல்லையும் காலேஜிலையும் இருந்த நேரம் தான் அதிகம். அவள் வந்துட்டு இந்த ப்ரொஃபஷனை ரொம்ப லவ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த பொண்ணை பற்றி முழுசாக தெரிஞ்ச ஒருத்த மட்டும்தான் இந்த பொண்ணை வந்து பிளான் பண்ணி இப்படி பண்ணியிருக்கான். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆடிட்டோரியம் வந்து not accessible to all அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எல்லாராலும் ஆக்சசபிள் இல்லை, யாரும் உள்ள, அதாவது வந்து இந்த ஒரு நபர்கள் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சவன், அதாவது அந்த பொண்ணுக்கு எப்போ டியூட்டி முடியும், எப்போ அந்த ஆடிட்டோரியம் போய் ரெஸ்ட் எடுப்பா, எப்போ வெளியே வருவா, எப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பா அப்படின்னு எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தனால தான் இந்த ஒரு பிளானை வந்து போட்டு அந்த பொண்ணை இப்படி பண்ண முடிஞ்சுது. ஸோ இது வந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஈடுபடலாம், ஈடுபட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னதும் மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து நம்ம படித்தோம்னா அந்த பொண்ணோட கால் வந்து 90 டிகிரி திருப்பி உடைக்கப்பட்டிருக்கு. இந்த இன்சிடெண்ட் வந்துட்டு அவன் எவ்வளோ பெரிய பாக்ஸராக இருந்தாலும் சரி இந்த இன்சிடெண்ட் வந்து பண்ண முடியாது. ஒரு தனி நபரால் அப்படி காலை வந்து உடைக்க முடியாது, 2-3 நபர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களோட இந்த சஞ்சய்னு ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, சஞ்சய் ராய், அவனோட மாமியார், 4வது ஒய்ஃபோட மாமியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் பொண்ணு கேன்சரால் இறந்துட்டா, இறக்கறதுக்கு முன்னாடி அவனோட பழைய முன்னாள் 3 மனைவிகள் மாதிரியே இவளும் ஹராஸ்மெண்ட் கேஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா, இவனால் நிறைய ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அவரோட அந்த பொண்ணோட அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன், அங்கே என் பொண்ணோட டைரி கிடச்சிது, அதில் நான் இந்த எம்டியில் வந்து கோல்டு மெடல் வாங்கணும், மக்களுக்கு வந்து நிறையா சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிருச்சு. அவள் கண்ட கனவு எல்லாமே கனவோட கனவாக போயிருச்சு, எங்களோட கனவும் கனவாக போயிருச்சு, அவளோடையே செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காருங்க. அது ரொம்ப பாராட்டணும். என்ன அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஈஸியாக போயிருச்சுல, யாரோ ஒருத்தர் இப்படி இறந்துட்டா காம்பன்சேஷன், அதாவது இழப்பீட்டு தொகை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுப்பாங்க. அந்த தொகையை வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னப்ப அவர் வந்துட்டு எனக்கு இந்த பணம் தேவையில்லை, இந்த இழப்பீடு எதுவும் எனக்கு தேவையில்லை, என் பொண்ணுக்கு என் பொண்ணோட சாவுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி I need justice அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. உங்களோட பணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இப்போது ஒரு பொண்ணை இழந்தேன், இப்போ நாடு முழுவதும் எனக்கு நிறையா பெண்கள் கிடச்சிருக்காருன்னு அவர் வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த பொண்ணு நாங்கள் எந்நேரம் எந்த டைமில் கூப்பிட்டோம்னாலும் சரிங்க, எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் ஜாலியாக ஃபோன் எடுத்து பேசுவாங்க. எந்த ஒரு நேரத்துக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னாலும் எங்களை தனியாக கவனிச்சுக்குவாங்க. எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு முதல் டாக்டர், நாங்கள் பெருமையாக இருந்தோம், இப்போ இப்படி ஆயிடுச்சு. அவங்க அப்பா அம்மாவை போய் பார்க்கணுன்னு போனால் கூட எங்களால் அவங்கள ஃபேஸ் பண்ண முடியல. அவங்க எங்களை வந்து உள்ளே விடுறதுக்கு கூட ரெடியாக இல்லை, எங்களுக்கு அவங்கள பார்க்க எங்களால் முடியாதுன்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. எங்களுக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த பொண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு 4-5 பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்களும் யோசிச்சு பாருங்கள். 36 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இப்படி ஒரு கொடூரமான சாவு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், டாக்டர்ஸ் மட்டும் போராடுனா போதும். அண்ட் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியலைங்க, இப்போ எதுக்கு நம்ம போராட்டம் பண்ணுறோம்? செத்தவன் அப்படி போய் செத்துட்டான், சரிங்களா, கொன்னுட்டாங்க. அந்த பொண்ணை வந்து அவ்வளவு கொடூரமாக கொன்றுருக்காங்க. அவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான், கொன்னவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். அவனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து விசாரிக்கிறோம்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு நீதி வேணும்னு போராட்டம் பண்ணுறோமா? என்ன இதெல்லாம்? அப்புறம் எதுக்குடா சுதந்திரம்? நான் உன்னை வந்துட்டு அவனை வந்து விசாரிக்க சொல்லலை, அவனை வந்து முடிச்சிரு, அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு ஒத்துக்கிட்டான், முடிச்சு விட்டுருங்க. அண்ட் ஒன் மோர் திங், இதை நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் அந்த கொலையை பண்ணிட்டு போய் நல்லா ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு எல்லாமே நீட்டாக க்ளீனாக அந்த மறுபடியும் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறப்ப உள்ளே வந்து இன்வெஸ்டிகேஷனும் ஹெல்ப் பண்ணவன் அவனோட ஷூவில் இருக்கிற ரத்தக்கரையை ஏன் மறக்கணும்? அவன் காதில் மாட்டியிருந்த ப்ளூடூத்தை ஏன் அந்த பொண்ணு பக்கத்துலேயே போட்டு போகணும்? இது யாரை மறைக்கிறதுக்காக? இதுக்கு பின்னாடி இருக்கிற யாரோ இல்லை பெரிய கேங்கா? அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்காக இவனை யூஸ் பண்ணுறாங்களா? இன்னொரு விஷயம் டவுட்டு, இது ஒரு விஷயமா. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன், இந்த மாதிரி ஒரு சைக்கோ, சரிங்களா? ஆபாச படங்கள் நிறைய பார்க்குறவன். ஸோ சைக்காட்ரிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படி இருக்கிறவன் எதுக்குமே வந்துட்டு நம்ம வந்து அவனை வந்து அனுமதிக்கக்கூடாது. நீ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க எப்படி அவனை வாலண்டியராக அனுமதிச்சிங்க? அவன் மேலே நிறையா கேசஸ், ஹராஸ்மெண்ட் கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த வாலண்டியராக இருக்கிறவன் தனியாக வரக்கூடிய பெண்களோட நம்பர் எடுத்துகிட்டு தகாத மாதிரி பேசி தென் அதுக்கும் கேஸெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் அவன் அந்த ஹாஸ்பிட்டலையே வச்சது எதற்காக? ஏன்? இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கேங் இருக்குது. இப்போ அவனை காப்பாற்றுறதுக்கு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே செயல்படுது. ஏன்? நல்லா யோசிங்க. நம்ம நீதி வேணும்னு போராடுறோம், அவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்து சுதந்திரம் நம்ம அடைஞ்சோமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சப்போஸ் அந்த ஒரு குற்றவாளி உங்கள் கையில் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திரைப்படத்தில் வர மாதிரி வெட்டிட்டு தலையில் தொங்கட்டும். விசாரிக்கணும். விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து அவன் பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டு தானே? நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ மறுபடியும் நிர்பயா கேஸ் மாதிரி இது ஒரு இழுபறி தான், ஜஸ்ட் ஒரு கவரப் மாதிரி தான். இதுக்கு பின்னாடி என்னமோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம இன்டர்நெட் இருக்குங்காட்டி இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். 2001 இன்டர்நெட் இல்லை, அந்த விஷயம் ஒரு ஆர்டிக்கலாக மட்டும் போயிருச்சு. இது ஒரு சென்சேஷனல் நியூஸாக வந்துட்டு அப்படியே ஆஃப் ஆயிரும். அடுத்தது IPL ஏலம் வரும், நம்ம அதை தான் பார்த்துட்ருப்போம். ஸோ டாக்டர்ஸ் போராடிட்டு இருக்காங்க. உயிருக்கு போராடுறவங்கள்ட்ட, உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களை காப்பாற்றுற டாக்டர்ஸ் அவங்களோட உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? இது வெறும் டாக்டர்ஸ் மட்டும் போராடக்கூடிய போராட்டமாக இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருமே கலந்துக்கிட்டு நம்மளும் நியாயத்துக்காக வாதாட வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.